அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அழிவந்த செய்யினும் அன்பறார் அன்பின் வழிவந்த கேண்மையவர். அப்படின்னு என்ன அர்த்தம்? தம் நண்பர் தமக்கு அழிவு தருவனவற்றையே செய்தாலும், அதாவது ஃப்ரெண்டு வந்து என்ன பண்றாருமா, எல்லாம் கெடுதல் பண்றது தான் தொடர்ந்து நமக்கு செய்து கொண்டிருந்தாலும், நெடுங்காலமாக நட்பை உடையவர், அவர் ரொம்ப காலமாக நம்மகிட்ட நண்பராக இருக்கிறார், அதனால நண்பர் மீது கொண்ட அன்பை வந்து விட மாட்டாங்களாம். யாரு? உண்மையான நண்பர்கள். அதாவது அழிவந்த செய்யணும், நமக்கு கெடுதல் தான் செய்கிறாங்க, அப்படி இருந்தாலும் அன்பு அறார், அன்பை வந்து அற்றுப்போக விட்டு விட மாட்டாங்களாம். யாரு? அன்பு மனசுல, அன்பின் வழி வந்த, நம்முடைய மனசுல இருக்கிறதெல்லாம் அன்பு தான், அன்பால தான் நம்ம நட்பு எப்படி இருக்கு, அன்பால இருக்கக்கூடிய ஒரு நட்பா இருக்கு. அப்படி இருக்கிறவங்க நண்பர்கள் தப்பு செஞ்சாலும் நண்பர்களை விட்டு விட மாட்டார்கள் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றாரு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.